வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ரொம்ப சாஃப்டான டேஸ்டான இந்த ரவா ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப டேஸ்டியாக செய்யலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அந்த ரவை எடுத்த இந்த கப்லேயே தான் எல்லா பொருளையும் எடுத்துக்கணும். இந்த நெய்யிலேயே வந்து இந்த ரவை வந்து நல்லா அந்த செவக்க ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். இப்போ வறுத்த ந ரவையில் இப்போ ரெண்டு கப்பு, ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு நல்லா திக்கான பால் விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ரவையிலேயே நல்லா சூடாக காய வச்ச பால் இந்த ரவையில் ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். அடுத்தது வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மீண்டும் நெய் போட்டு சர்க்கரை வந்து நம்ம ரவை எடுத்த அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு, ஒரு கப்பு அல்லது முக்கால் கப்பு எடுத்துக்கலாம். நான் வந்து முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் வேணும்னா நல்லா ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே நெய்யில் இந்த சர்க்கரையை போட்டு கேரமலைஸ் பண்ணிக்கலாம். கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம தேன் கலர் வந்த உடனே இந்த ஸ்டேஜ் போதும். நல்லா க கரைஞ்ச பிறகு நம்ம ஏற்கனவே பாலில் ஊற வச்சு வச்சுருக்கிற வறுத்த ரவை வந்து இதிலே போட்டுக்கலாம். இதிலே போட்டு சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு நல்லா கைவிடாமல் நல்லா கட்டிப்படாமல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நெய் வந்து இதில் அவ்வளோ தேவைப்படாது. சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். நமக்கு எதாவது நட்ஸ் வேணும்னாலும் இந்த ஸ்டேஜில் வந்து எல்லாத்தையும் நல்லா நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒன்று ரெண்டு கட்டி இருந்தாலும் இந்த மாதிரி செய்கிறப்ப நல்லா அடியில் போட்டு நல்லா நம்ம நல்லா மசிச்சு விடுறப்ப எல்லாம் கரைஞ்சி எல்லாம் நல்லா வந்துடும். எல்லாம் நல்லா மசிச்சு விட்டாச்சு. விருப்பப்பட்டால் நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் இந்த மாதிரி ஒரு ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நம்ம கார்னிஷ்காக நட்ஸு சேர்த்துக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ண நட்ஸ் இதில் சேர்த்து இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிறத இந்த ரவா ஸ்வீட் வந்து இதிலே போட்டு குழிக்கரண்டியில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா நம்ம அழுத்தி விடுறப்போ ஒட்டாமல் வரும். எல்லாத்தையும் நல்லா செட் ஆகிற அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா அழுத்தி விட்டுட்டு நல்லா ஆறணும். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கூட ஒரு மணி நேரம் அந்த மாதிரி ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வச்சு இதை நம்ம நல்லா அப்படியே வந்து சுற்றி ஓரெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா சில்லுன்னு பரிமாறலாம். ரொம்ப டேஸ்டியான நல்லா ரிச்சான வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் ரவா ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கேக் மாதிரி இருக்கும் அந்த ரவா ஸ்வீட்டு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.